இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 777வது குழி குழி. குழி, கிடங்கு, கிணறு, குளம், பள்ளம் இவற்றை கொடுக்கிறது. வயிற்றையும் கூட இந்த குழி வந்து சொல்லப்படுகிறது அகராதி சொல்லாக. நாம் நிலத்தில் குழி பறிப்போம். அதாவது மண்வெட்டியால் வைத்து தோண்டினால் ஒரு குழி வரும். அதற்குள் அந்த சருகுகள், இலைகள், கஞ்சல்கள் எல்லாத்தையும் போட்டு நிரப்பி அதன் மேல் பூ மரங்களை வைத்தால் அது கொஞ்ச காலத்தில் அது உக்கி அதுக்கு பசலையாக போகும். அதே போல் ரோட்டு வழியெல்லாம் மழை பெய்து குழிகளாக இருக்கிறது. அதில் நாங்கள் நடந்து போகும்போது தடுக்கி விழவும், வாகனம் போகும்போது அந்த பள்ளத்துக்கு ஒரு சில்லு விழுந்தொழும்பும் போது அதுகளெல்லாம் உடம்பை தாக்குகின்றது, வாகனத்தை தாக்கி கொள்ளுகிறது. குழி பெரிய குழியாக வெட்டி கொஞ்சம் வெட்டினால் அது கிணறாக போயிடும், அது அல்லது பள்ளமாக போயிருக்கும். பள்ளமான நிலங்களில் மழை நிறைய பெய்தால் மழை தண்ணி இருக்கும். அதே போல் கிணறு கட்டுவதற்கு நீண்ட உயரம், நீண்டமான பள்ளங்களை குழிகளை தோண்டித்தான் கிணறு கட்ட வேண்டியிருக்கும். அந்த குழிகளை பெரிதாக அகலமாக தோண்டி வைத்தால் அது வந்து குளமாக போய்விடும். அப்படித்தான் முன்னர் காலத்தில் மன்னர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாட்டில் பல வகையான குழிகளை தோண்டி குளங்களை எல்லாம் கட்டி வைத்தார்கள். இதனால் தண்ணி நிரம்பும் போது அந்த மக்களுக்கு பயிற்சிகைக்கு இலகுவாக கிடக்கும். கிடங்கு கூட இந்த குழி என்று தான் சொல்லப்படுது. இந்த கிடங்கில் நாங்கள் விழுந்து விடக்கூடாது. கிடங்கில் வந்து குறுக்காலை ஒரு நீட்டு மரத்தை போட்டு அதுக்கு மேல் பெரிய மரங்களை வைத்து இரண்டு பக்கம் இருவர் இருந்து வாளால் அரிந்து அந்த பெரிய மரங்களை அறிவதற்காக அந்த கிடங்குகளை பாவிப்பார்கள். எங்கள் வீட்டில் வீடு கட்டும்போது அப்படி செய்து நாங்களும் அந்த கிடங்குக்குள் இறங்கி விளையாடிய காலமும் நினைவுக்கு வருகிறது. நன்றி, வணக்கம்.